ஒவ்வொரு சபையிலிருந்து எழும்பணும். வருடத்திற்கு ஒரு ஆளாவது எழும்பணும். இல்லையே. முதல்ல நான் வந்தா அடுத்தது பாஸ்டர் மணல்மேடு பாஸ்டர் அவர்கள் வந்தாங்க, அதோட சரியா போச்சு. அதுக்கப்புறம் ஒருத்தரையும் காணோம். யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான் அப்படின்ட்டு கர்த்தர் கதறிக்கிட்டு இருக்கார். எல்லாம் சுயநலத்துல மூழ்கி போச்சு, எல்லாம் மொபைல்ல மூழ்கி போச்சு, எல்லாம் உலகத்துல மூழ்கி போச்சு. உலகத்தில் மூழ்கி போய் கொண்டிருக்கிற, உலகத்தில் கெட்டு போய் கொண்டிருக்கிற, உலகத்தில் அழிந்து கொண்டிருக்கிற ஒரு கூட்ட ஜனத்தை ரட்சிப்பிற்குள் நடத்தும்படி, ஆதாயப்படுத்தும்படி கர்த்தர் உன்னை முன்குறித்திருக்கிறார். நீ இன்னும் அதை அறியாம இருக்கிற. ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார் நீ அதை பிடித்துக் கொள்ளும் போது. கர்த்தர் நல்லவர். நாம் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்ற பாரம் உள்ளவராய் இருக்கிறார். எல்லாரும் போய்விட, எல்லாரும் போயிட்டாங்கப்பா, அந்த மாதிரி நீங்களும் போய்விட மனதா இருக்கிறீர்களோ? நன்மை பெற்றவங்களாம் போயிட்டாங்க. அந்த வேதனை தான் ஆண்டவர் அதான் அந்த வார்த்தையை சொல்றார். நன்மை பெற்று எல்லாரும் போயிட்டாங்கப்பா. நன்மை பெற்று ஆண்டவரை விட்டு மறந்து போனால் முடிவு என்ன ஆகும்? நன்மை பெற்று ஆண்டவருக்கு எனக்கு சம்பந்தமே இல்லை, அப்படி போனால் என்ன ஆகும்?